வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் தொடர் மழையாலும் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததாலும் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். வேலூரில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக மாநகராட்சியின் பல்வேறு பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்ததால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. இதனையடுத்து வெள்ள நீர் வடிகால் பணிகள் முறையாக மேற்கொள்ளப்படவில்லை என்று கூறி சாய்நாதபுரம் பகுதியில் வேலூர் ஆரணி சாலையில் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து மாமன்ற உறுப்பினர்கள் மழை நீரை அப்புறப்படுத்த உறுதி அளித்ததை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. தொடர்ந்து மாநகராட்சி மேயர் சுஜாதா மழைநீர் தேங்கியுள்ள பகுதிகளை நேரில் பார்வையிட்டு பணிகளை துரிதப்படுத்தினார். தருமபுரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வந்த நிலையில் இன்று காலை முதலே கனமழை பெய்து வந்தது. பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், தீர்த்தமலை உள்ளிட்ட இடங்களில் சாலைகளில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியதால் வாகன ஓட்டிகள் சிரமமடைந்தனர். மேலும் கல்லாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் தரைப்பாலம் மூழ்கியது. இதனால் அருகில் உள்ள கிராமங்களுக்கான போக்குவரத்து தடைப்பட்டது. பருவமழை முன்னேற்பாடு குறித்து மயிலாடுதுறை மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் கவிதாராமு சீர்காழி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் அனைத்து துறை அரசு அதிகாரிகளுடன் கலந்தாய்வு கூட்டம் நடத்தினார். அப்போது கனமழையை எதிர்கொள்ளும் விதமாக அனைத்து துறை அதிகாரிகளும் முன்னேற்பாடுகளுடன் இருக்க வேண்டும் என்றும், குடியிருப்புகளை மழை வெள்ளம் சூழ்ந்தால் குடியிருப்புகளில் உள்ள மக்களை பாதுகாப்பாக வெளியேற்றி தங்க வைக்க தேவையான இடங்களில் முகாம் அமைக்கவும், பொதுமக்களுக்கு தேவையான உணவு தயார் செய்து வழங்கிடவும் அறிவுறுத்தினார். இந்த கூட்டத்தில் சீர்காழி கோட்டாட்சியர் சுரேஷ், வட்டாட்சியர் அருள்ஜோதி மற்றும் பல்வேறு துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை மாவட்டங்களில் பெய்த மழையால் திருப்புவனம் பகுதியில் வைகை ஆற்றில் மழை தண்ணீர் இரு கரைதனையும் தொட்டுச் செல்கிறது. இந்நிலையில் திருப்புவனம் புதூர் பகுதியில் 40 கோடி ரூபாய் செலவில் வைகை ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டு வரும் தடுப்பணை பணி பாதிப்படைந்துள்ளது. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி, குன்னூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மழையின் தாக்கம் தொடர்ந்து அதிகரித்து காணப்படுகிறது. இந்நிலையில் கோத்தகிரி அருகே உள்ள நெடுகுளா, கேர்கம்பை, குறுக்கத்தி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் விவசாயத்திற்கு முக்கிய நீர் ஆதாரமாக உள்ள காவிலோரை ஆற்றில் அடைப்பு ஏற்பட்டு விளைநிலங்களில் தண்ணீர் புகுந்தது. இதனால் பல ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டுள்ள கேரட், பீட்ரூட், முட்டைக்கோஸ், உருளைக்கிழங்கு பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. மேலும் மொட்டு காளான் உற்பத்தி குடில்களில் மழைநீர் தேங்கியுள்ளதால் பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது. டெல்டா மாவட்டங்களில் தொடர் மழை காரணமாக விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்படும் நெல் வெளி மாவட்டங்களுக்கு அரவைக்காக ரயிலில் கொண்டு செல்லப்படுகிறது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் உள்ள ரயில் நிலையத்தில் சரக்கு முனையத்தில் தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா இந்த பணிகளை நேரில் பார்வையிட்டார். சென்னைக்கு குடிநீர் வழங்கும் முக்கிய நீர்த்தேக்கங்களில் ஒன்றான செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து 500 கன அடி உபரி நீர் திறந்துவிடப்பட்டு வருகிறது. இதனை ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது தண்ணீர் திறப்பு, பராமரிப்பு பணிகள் குறித்து அவர் கேட்டறிந்தார்.